AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கடலூர் மாவட்டம் semmankuppamத்தில் பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. 3 பேர், 3 மாணவர்கள், ஒரு அக்கா தம்பி, 3 பேர் வந்து இறந்துருக்காங்க. டிரைவரும் இன்னொரு தம்பியும் பேட்டிகள் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வரும்போது வந்து கேட்டு ஓப்பனில் தான் இருந்தது அப்படின்னு. ஏன் அவங்க அதை சொல்கிறாங்கன்னா, கேட்டு வந்து ஓப்பன் பண்ண சொல்லி ப்ரெஷர் கொடுத்ததே வந்து டிரைவர் தான் அப்படின்னு ரயில்வே துறை முதல்லயே செய்தி வெளியிட்டது. அதுக்கப்புறமா அங்கே ஸ்பாட்லேயே கேட் கீப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிறகு பிறகு நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த Gate கீப்பர் பங்கஜ் சர்மாவை கைது பண்ணியிருக்காங்க. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, பங்கஜ் சர்மாவோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா, அவருடைய தனிப்பட்ட நபரால் தான் இந்த விபத்து நடந்தது அப்படின்னு அதை எடுத்துட்டு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடலாமா, இல்லை அதை மேலும் டிஸ்கஷன் உண்டாக்கக்கூடிய செய்திகள் அதில் இருக்குதா?
கண்டிப்பாக நீங்கள் இப்போ கேள்வியிலே வந்து ரொம்ப சரியாக கேட்டது என்னன்னா, இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த இரண்டு தனிநபர்கள் பிரச்சனை. அது pankaj sharma அந்த வேன் ஓட்டுநர் அது பிரச்சனை கிடையாது. நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு மக்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். இப்போ நான் சேலத்தில் இருந்திருக்கேன். சேலம் நாமக்கல் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேஸில் லாரி ஆக்சிடென்ட் ஆகிறது ரொம்ப சகஜம். எல்லோரும் லாரி டிரைவர் சிக்னலை போட்டு அட்டி பிரிச்சுருவாங்க. ஏன்னா அது வந்து ஏதாவது ரோட்டோரம் இருக்கிற குடிசை மேலே பாஞ்சு ஏதாவது விபத்துகள் ஏற்படும். இப்போ அந்த லாரி டிரைவர் மேலேயும் தப்பு இருக்காது, அங்கே இருக்கிற குடிசை மக்கள் மேலே. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடத்துல வந்து மக்கள் வாழவே கூடாது, எப்படி ரோட்டோரத்தில் வாழ்கிறீங்கன்னுவாங்க. இல்லை லாரி டிரைவர் வந்து தூங்கிட்டாரு அந்த அளவு பிடிச்சி அடிப்பாங்க. பிரச்சனை வந்து ரெண்டுக்கும் வெளியே இருக்குது. இந்த மாதிரி இன்சூரன்ஸில் ஆக்சிடென்ட்ஸில் இப்போ நீங்கள் வந்து வாகனம் ரோட்டில் போகும்போது ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து ஒரு பெரியவர் அடிச்சு தூக்கிட்டான்னா அவனை பிடிச்சி அடிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இதில் இது வந்து ஒரு சிஸ்டமிக் பிரச்சனை. ஏன்னா AramNaadu சேனல்லே நம்ம தொடர்ந்து ரயில்வே விபத்துகளை பற்றி பேசியிருக்கோம். ஒடிசா ரயில்வே விபத்தை பற்றி நம்ம முதல் முதல்ல பேசணும். தொடர்ந்து ஏன் இப்போ திடீர்னு ரயில்வே விபத்துகள் வந்து நாடு முழுக்க அதிகரிக்குது? ரயில்வே விபத்துனா இவங்க ரயில்வே விபத்துனா என்ன வச்சுக்கிறாங்கன்னா, ரெண்டு ரயில் மோதினா மட்டும்தான் ரயில்வே விபத்துன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ரயில் அடித்து ஏகப்பட்ட மாடுகள் இறந்துருக்கு. அது மாடுகள் இறந்த வரைக்கும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரில. இப்போ வந்து குழந்தைகள் மேலேயே ரயில் ஏறுது அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பூதாகர பிரச்சனையாக வெடிக்குது. ஆனால் திருப்பி என்ன பண்ணுறோன்னா ஒரு முட்டுச்சந்தில் போய் நம்ம முட்டிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் வேக்கன்சி இருக்குது ரயில்வேல. அத்தனை வேக்கன்சியும் ஃபில் பண்ணாமல் இருக்குது. அதில் 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சி டெக்னிக்கல் வேக்கன்சி, அதாவது சேஃப்டி வேக்கன்சி. ரயில் வந்து ஒழுங்கானபடி ட்ராக்கில் போதா, அந்த ட்ராக் வந்து பழுது பார்க்கப்பட்டிருக்கா,
ரயில் பாதுகாப்பை உறுதி செய்கிற வேலை,
உறுதி செய்கிற வேலைகளில் 1.5 லட்சம் வேக்கன்சி இருக்குது. Gate கீப்பர் வேலைகளில் ஆயிரக்கணக்கான வேலைகளில் வேக்கன்சி இருக்குது. ஏன் இந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்னா, ஒரு காலத்தில் சாமானியர்களுக்கு அப்படின்ற ரயில்வே துறை ஜாலியாக வந்து அண்டர்சர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுவாங்க, எங்கே வேணாலும் போவாங்க வருவாங்க. நம்ம பார்த்துருக்கோம், சின்ன வயசில் வந்து ஊரில் இருப்போம். நம்ம வந்து பீச்சை வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு train ஏறினா வந்து பார்த்துட்டு போயிடலாம் குறைந்த கட்டணத்தில்.
குறைந்த கட்டணம்.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்டர்சிட்டியெல்லாம் விட்டும் போது பயங்கர சூப்பர் ஃபாஸ்ட் விட்டும் போதெல்லாம் நாங்கள் சேலத்துக்காரங்க இன்டர்சிட்டியில் ஏறினா காலையில் ஏறினா மத்தியானம் சென்னைக்கு வந்துடலாம், இப்போ அந்த எம்ஜிஆர் சமாதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போயிடலான்ற அளவுக்கு ஒரு பயங்கர ஆனந்தமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பணக்காரர்களுக்கான ஒரு துறையாக ரயில்வே துறை மாறிட்டு வருது. இருக்கிற எல்லா சாமானிய மக்கள் train எல்லாம் ரத்து பண்ணுறதாகட்டும், கொரோனா காலத்தில் கொரோனாவை சாக்கா சொல்லி பல ஸ்டாப்ஸை நிறுத்துறதாகட்டும், இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் எல்லா பணத்தையும் கொண்டு போய் வந்தே பாரத்தில் போடுறாங்க. ரயில்வே அலோகேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி வந்தே பாரத்துக்காக ஒதுக்கப்படுது. அந்த ஒதுக்கிறதுக்காக எது எதெல்லாம் கட் பண்ணுறாங்கன்னா சேஃப்டி, மெயின்டெனன்ஸு, தண்டவாளங்களை வந்து புதுப்பிக்கிறது, பழைய பெட்டிகளை வந்து புது பெட்டிகளாக மாற்றுவது, மக்களுக்கு இதுவரை ரயில்வே போகாத இடங்களில் ரயில் விடுவது, இது எல்லாத்தையும் கழிச்சு கட்டிட்டு அவங்க வந்து வந்தே பாரத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு 400 ரயில்வே ஸ்டேஷனை வந்து அதானி அவர்களுக்கு கொடுப்பதற்காக அந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து புதுப்பிக்கிறதுக்கு அதை வந்து ரொம்ப
அன்ரிசர்வ்டு பெட்டிகளை குறைத்து விட்டு ஏசி பெட்டிகளை அதிகரி.
ஆமாம் ஏசி பெட்டிகளை அதிகரிக்கிறது, இந்த மாதிரி பணக்காரர்களுக்கான துறையாக மாறுது. இந்த துறையில் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா இப்போ Gate கீப்பர் அப்படிங்கிற தொழிலுக்கு இப்போ நான் வந்து ஒரு 2022-23 வந்து இந்த ரயில்வே மீட்டிங்லாம் ட்ராக் பண்ணுறேங்க. ஏன்னா சதன் railways இல் Trichy division, Madurai division, Salem division இதெல்லாம் பார்த்துருக்கேன். அதில் வந்து எல்லா எம்பிகளும், கார்த்தி சிதம்பரம், அப்போ எம்பியாக இருந்த திருநாவுக்கரசர், திருமாவளவன் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள் தொடர்ந்து முறையாடிக்கிட்டே இருக்கிறாங்க சதன் railways. என்ன அப்படின்னா, எதுக்கு Gate கீப்பர் ஜாப்புக்கு 12வது அப்படின்னு வைக்கிறீங்க? எப்படி ஏன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வைக்கிறீங்க? ஏன் உள்ளூர்லேருந்தே ஆட்களை எடுத்து உள்ளூரில் ஏகப்பட்ட இளைஞர்களாகட்டும், இல்லை வயதான ஆர்மியில் வேலை பார்த்துட்டு இல்லை வேற எங்கேயோ வேலை பார்த்துட்டு இப்போ செக்யூரிட்டி வேலைக்கு போகிறவங்க அவங்களாம் இருப்பாங்க. ஏன் அவங்கள Gate கீப்பர் வேலைக்கு எடுக்கலாம்? 18,000 ரூபா சம்பளம் ரயில்வேல போட்டால் 18,000 ரூபா சம்பளம் வருதுன்னு நினைக்கிறேன் Gate கீப்பருக்கு. 18,000 ரூபா சம்பளம் கொடுத்தா அவங்க வந்து Gate கீப்பர் வேலையை எஃபிஷியண்ட்டாக பார்ப்பாங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோ இது ஏதோ ஒரு க்ரைட்டீரியா வைக்கிறாங்க. அந்த க்ரைட்டீரியா எதுக்குன்னா ஃபில்டர் பண்ணுறது. ஆள் வரக்கூடாது. ஒரு 6 மாதத்துக்கு நாங்கள் நோட்டிஃபிகேஷன் விட்டு வச்சுருந்தாங்க, யாருமே வரலைங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், 8,000 ரூபாய்க்கு கான்ட்ராக்டுக்கு ஆள் எடுத்துட்டோம், 5,000 ரூபாய்க்கு எடுத்துட்டோம், 9,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டோன்னு கான்ட்ராக்டில் ஆட்கள் எடுத்து போடுறது.
இல்லை, உங்களுக்கு தேவை Gate கீப்பருக்கு ஒரு ஆள், அவ்வளோதானே. எப்படி எடுத்தால் என்ன பிரச்சனை?
இல்லை அதுதாங்க. இப்போ ரயில்வேலே ஒருத்தர் இருக்கிறாரு.
train வரப்போ கேட்டு மூடணும், train இல் வர கார்டுக்கு கொடி காட்டணும், அதானே வேலை. அதுக்கு யாராக இருந்தால் என்ன பிரச்சனை?
இப்போ அவருக்கு அது மட்டும் வேலையாக இருந்தால் அந்த வேலையை சிறப்பாக செய்வார். இப்போ 18,000 ரூபா சம்பளம், அவருக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, பிஎஃப் இருக்குது அப்படின்னா அவர் Gate கீப்பர், அதுதான் என் வேலை, railways இல் வேலை இருக்குது, அதில் எனக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இப்போ புதுசாக ஏதாவது ஒரு மேனுவல் போட்டிருக்கிறாங்க, இனிமேல் வந்து இந்த கலர் கோடிங்கில் தான் சிக்னல் இருக்கும், இல்லை இனிமேல் வந்து இத்தனை மீட்டருக்கு முன்னாடி train வந்தால் தான் நீ திறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கும் இருக்கும், உனக்கு வந்து வேலை பாதுகாப்பு இருக்கும், அவர் அந்த தொழிலை ஒழுங்காக செய்யலாம். இப்போ ஒருத்தருக்கு 5,000 ரூபா 6,000 ரூபா Gate கீப்பருக்கு நாங்கள் கான்ட்ராக்டுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? அந்த 5,000 ரூபா 6,000 வச்சுட்டு அவருக்கு உயிர் வாழ முடியுமா? அந்த ஆள் என்ன பண்ணுவான், வேறு ஏதாவது வேலை பார்ப்பான், நைட்டு முழுக்க கண் முழிச்சு ஏதாவது கான்ட்ராக்ட் தொழில் பார்ப்பாங்க,
அவர் பீகாரில் இருப்பார், இங்கே சாப்பிட்றதுக்கும் தங்குறதுக்குமே அந்த காசு போயிடும்.
காசு போயிடும். அதனால் போயிட்டு வேறு வேலைகளை பார்ப்பது, சோர்வடைவது. முதல்ல பீகாரில் இருக்கிற ஒரு கூட்டம் வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் வைக்கிறீங்க, அவருக்கு இந்த நிலைமை என்னன்னு புரியும், அந்த மக்களோட மொழி என்னன்னு புரியும். இன்றைக்கி வந்து இந்த டிஸ்பியூட் சொல்கிறாங்க, டிரைவர் தான் திறக்க சொன்னார்ன்றாங்க. இவர் இல்லை இல்லை ஆல்ரெடி வந்து திறந்தா இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த he said she said அப்படிங்கிறத இவர் சொன்னாருங்கிறத இந்த மொழியை வச்சுக்கிட்டு என்னன்னு நீங்கள் வந்து போய் விசாரிப்பீங்க. இப்போ இத்தனை குழப்பங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரயில்வேல ஒழுங்காக Gate கீப்பர் வேலை போட்டுட்டு இருந்தபோது இந்த பிரச்சனை இருந்ததா? இல்லையே. இந்த அளவுக்கான மரணங்கள் நம்ம வந்து தமிழ்நாட்டுன்னு மட்டும் பார்க்குறோம். ரயில்வே அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும். அப்போ கடந்த 5 வருடங்களாக இந்த மாதிரியான கேட்டை தாண்டி போய் விபத்துகள் நடப்பதாகட்டும், இல்லை கேட்டே இல்லாமல் கேட்டில் வந்து ஆளே இல்லாமல் எப்பயுமே கேட் திறந்துருக்கிறதுனால நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆடு மாடுகள் இருப்பதாகட்டும், இந்த எண்ணிக்கை அதிகரிக்குதே. அப்போ இதுக்குள்ள சிஸ்டம் எல்லா இடத்துலையும் வந்து வேன் ஓட்டுநருக்கும் கேட் கீப்பருக்கும் தகராறு ஆகிட்டு இருக்கு. இல்லை எல்லா இடத்துலையும் வந்து மொழி தெரியாமல் அவர் வந்து திறந்து விட்டார் நான் சொல்ல முடியும். ஆனால் இந்த பிரச்சனை இன்றியமையாமல் நடக்குதுன்னு என்ன அர்த்தம்? அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய அரசியல் பொருளாதாரம் இயங்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ அப்படி இருக்கும்போது வந்து அவர் வந்து 8,000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, 5,000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, அவர் வந்து கண்குத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். தப்பு செஞ்சிருந்தால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதில் பற்றி யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ லாரிக்கார் போய் ஒருத்தர் மோதிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றது. ஆனால் அவர் தான் ரயில்வேவை நிர்வகிக்கிற மாதிரியும், அவர் தான் ட்ராக்கு போடுற மாதிரியும், அவர் தான் கேட்டை வந்து செட் பண்ண மாதிரியெல்லாம் நம்ம வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பங்கஜ் சர்மாவை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அவரை நீங்கள் தூக்கில் கூட போட்டுருங்க, நாளைக்கு இது மாதிரி இன்னொரு குழந்தை இறக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த பிரச்சனையை சிஸ்டமிக்காக பேசணும். ரயில்வே எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, தனியார் மையத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
இல்லை, அதில் வந்து நீங்கள் தமிழர்களை வேலைக்கு வச்சுருந்தீங்கன்னா இந்த தவறுகள் நடந்திருக்குமா அப்படின்ற கொஷினும் ஏற்படுத்துகிறாங்க. இப்போ அந்த லேண்ட்ஸ்கேப் எங்களுக்கு தெரியும், ஒரு வேன் வருதுன்னா எங்களுக்கு ஒரு பதட்டமாகும், எங்கள் மக்களை பாதுகாக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கும். அது நீங்கள் தமிழர்களை வேலைக்கு வைங்க, ஏன் வந்து வேற்று மொழி பேசுகிறவர்களை எங்கள் வேலைக்கு வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக அந்தந்த பகுதியில் இருக்கவங்களே railways இல் வேலை பார்க்குறது ரயில்வேக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். அது ரயில்வேன்னு கிடையாது, எந்த போக்குவரத்து துறையினாலும் அந்த பகுதிகளில் இருப்பவர்களே வேலைக்கு வைப்பதான் முதன்மையாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டெரைன் தெரியும், அந்த மக்கள் தெரியும், அதெல்லாம் ஓகே. தமிழர்களுக்கு 5,000 ரூபா 6,000 ரூபா சம்பளம் கொடுத்தா ஓகேவா? யாருக்காக இருந்தாலும் முதல்ல தொழிலாளர்களுக்குன்னு ஒரு உரிமை வேணும்ல. நம்ம கோரிக்கையை வந்து, அதாவது இப்போ எந்த மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்னா, தமிழர்களை அழிப்பதற்கு நாங்கள் ஒரு யூனிவர்சிட்டி கட்டுறோம் அப்படின்னா கூட, டே அந்த யூனிவர்சிட்டியை கட்டக்கூடாதுடா, அது இன அழிப்புக்கான யூனிவர்சிட்டியா அப்படின்னு சொல்லாமல், அதில் நீ வந்து பிரின்சிபலாக தமிழர்களை தான் போடணும், அதில் நீ வந்து ப்ரொஃபஸராக தமிழர்களை தான் போடணுங்கிறது எவ்வளோ வேடிக்கையான வாதம். அந்த மாதிரி இந்த சிஸ்டமிக்காக ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழியை பாரு. அந்த பிரச்சனைக்கு முகமையாக தமிழர் இருக்கிறதா வேற்று மொழிக்காரராக இருக்கான்றது ரெண்டாவது பிரச்சனை. அப்போ நீங்கள் என்ன கேட்கணும்னா, உறுதி செய்யப்பட்ட 18,000 ரூபா சம்பளத்துக்கான ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணு, அந்த 1.5 லட்சம் சேஃப்டி வேலை இருக்குன்றல அதை ரெக்ரூட் பண்ணு.
ஸோ இது வந்து எம்ப்ளாயர் வர்சஸ் எம்ப்ளாயி அப்படி தான் இந்த பிரச்சனையை அணுகணும்.
எம்ப்ளாயர் வர்சஸ் எம்ப்ளாயி ப்ளஸ் இந்த எம்ப்ளாயர் அப்படிங்கிறது வந்து இது ஒரு தனியார் நிறுவனம் கிடையாது. ரயில்வே அப்படிங்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கான நிறுவனம். அப்போ மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு இருக்கா? ஒன்றும் இல்லைங்க.
நம்ம கொரோனா காலத்தில் திருச்சியிலேருந்து திருவாரூர் போகிறதுக்கு ஏகப்பட்ட train, இல்லை அறந்தாங்கி போகிற train, இந்த ட்ரெயின்லாம் பல இடங்களில் ஸ்டாப்பிங்கை வந்து தூக்கிட்டாங்க கொரோனா காலத்தில். ஏங்க ஸ்டாப்பிங்கை தூக்குறீங்கன்னு கேட்குறதுக்கு அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணால் 10,000 ரூபா நஷ்டமாகுது எங்களுக்குன்றாங்க. யோ, நீ 10,000 ரூபா நஷ்டமாகுதுன்னு ப்ரைவேட் பஸ்ஸு கணக்க மாதிரி பேசக்கூடாதியா? அந்த இடத்துல அந்த கிராமத்தில் ட்ரெயினை தவிர வேறு எந்த போக்குவரத்தும் கிடையாது தான் அந்த ஸ்டாப்பிங்கே இருக்குது. அதே போல் சீனியர் சிட்டிசனுக்கான கன்செஷனை தூக்கிட்டாங்க. இந்த நாட்டில் காசி ராமேஸ்வரம் போகிறதுல தொடங்கி ஒரு 35 வருஷம் தன்னோட பிள்ளைகளுக்காகவும் பேர குழந்தைகளுக்காகவும் சேர்த்து வைக்கிறேன்னு உழைச்சிட்டு அதற்கப்புறம் 4 இடத்த போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் முதியவர்களுக்கு ஆக்சஸை உண்டு பண்ணி தர்றது indian railways தான். ஆனால் அதுக்கான கன்செஷனை கொடுத்ததுக்கு காரணமே தள்ளாத வயதில் அவங்க வந்து சென்னையில் மகன் வேலை பார்ப்பார், பெங்களூரில் மகள் வேலை பார்ப்பாங்க, இங்கெல்லாம் போய் அவங்களோட தங்கி அவங்க பாதுகாப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் தான். இதையே சீர்குலைக்கும் வண்ணம் நீங்கள் வந்து கன்செஷனை தூக்கிட்டீங்க. ஏன்னு கேட்டதுக்கு ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து 1500 கோடி 2000 கோடி இதில் மிச்சமாகுதுன்னு. இந்த அளவுக்கு ஒரு லாப நோக்கத்தோட ரயில்வே இயக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனம் இருக்கணும் இல்லையா? pankaj sharma அப்படிங்கிற ஒரு நோக்கி நீங்கள் போனீங்க அப்படின்னா இன்னும் பல தமிழ் குழந்தைகள், தமிழ் குடியை சேர்ந்த குழந்தைகளை நம்ம பறி கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இதுக்கான ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக கத்தி கூச்சல் போட்டு ஐயகோ அப்படின்லாம் வந்து பயங்கரமான வசனமெல்லாம் பேசலாம் முடியாது, தீர்வு ஏற்படாது. தீர்வுங்கிறது கட்டமைப்பு ரீதியானது, தனி மனிதர்கள் ரீதியானது தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ இதில் ஒருத்தர் மீது ஒருத்தர் பழி சுமத்துவது இருக்குல்ல, அது வந்து இது கேலிக்குரியதாக மாறுது. 3 குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. அந்த வேனை பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ பதட்டமாக இருக்குது. எவ்வளோ ரோல் பண்ணியிருக்கோம், நசுங்கி போயிருக்கு. அதில் இந்த இதில் வந்து யார் தார்மீக பொறுப்பு எடுத்துக்கொள்வது அப்படின்ற கொஷின் வந்து அப்படியே வந்து நிற்கிது. இப்போது டிரைவர் மேலே சொல்லிட்டா, டிரைவர் மேலே சொன்ன உடனே என்ன நரேஷன் செட் ஆகுதுன்னா, தனியார் வாகனங்கள் வந்து சீக்கிரமாக வரணும்னு சொல்லிட்டு டிரைவரை ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அவ்வளோ சீக்கிரமாக ஏன் போகணும்னு அந்த தனியார் பள்ளிகளை சுற்றி ஒரு நரேஷன் நடக்குது. அப்படியே ஆப்போசிட்டாக கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னோடனே இந்த pankaj sharma மேலே போட்டுறாங்க. அந்த சுரங்கப்பாதை அமைத்தல் IAS வந்து தவறு செய்து விட்டார், அவர் அனுமதி கொடுக்கல அப்படின்றாங்க. இந்த பொறுப்பை தட்டி கழிப்பது இருக்குல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் இது வந்து முதல்ல ஊடகத்துக்கு வந்து ஒரு பெரிய ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஏதாவது போட முடியுமா என்னன்னு தெரில. மணிக்கு மணி வந்து அப்டேட் கொடுக்கறதுனால வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமான அது டிஆர்பி ஆகட்டும், இல்லை வந்து சோஷியல் மீடியாவில் வியூஸ் ஆகட்டும், அதுலேருந்து மானிட்டைசேஷன் வரதாகட்டும், அதனால இந்த நேரட்டிவை வந்து அவங்க நாலாம் பக்கமும் அலக்களிக்கிறது இருக்கு இல்லையா? நீங்கள் உண்மையிலே சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக தான் இருக்குது. இன்னொன்று, இது என்ன சுரங்கப்பாதை போடல அப்படிங்கிறத வந்து ஓகே, அவர் கலெக்டர் தாமதம் இருந்தால் அவரை பணிமாற்றம் செய்யுங்க, அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, அதெல்லாம் ஓகே. சுரங்கப்பாதை போடல அப்படின்ற எல்லா இடத்துலையும் ஆக்சிடெண்ட்டாக நடக்குது. இது மையமாக சுரங்கப்பாதையை பற்றிய பிரச்சனையா இல்லை ரயில்வே பற்றிய பிரச்சனையா? அப்போ ரயில்வே பற்றிய பிரச்சனை தான். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பிளேம் கேம் அப்படின்னு விளையாடுறதே அது வந்து யார் தவறை இழுத்தார்களோ அவர்களை வந்து தப்பிக்க வைக்கும் விதமாக தான் இருக்குது. முதல்ல வந்து அவர் வந்து நின்று போய் பார்த்துட்டு ரயில்வே வருதான்னு பார்த்துட்டு போகணும், இல்லை அவர் ஏன் வேகமாக போனார், இதெல்லாம் என்ன சொல்லுது, இது ஒரு கேஸுக்குங்க. இந்த மாதிரி 1000 கேஸ் நடக்கும், 1000 கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் கேஸ் பை கேஸாக பார்ப்பீங்க. இப்போ தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு அப்படின்னு பற்றி பேசும்போது நீங்கள் வந்து ஏதோ ஒவ்வொரு கொலையை பற்றியா பேசுகிறீங்க. ஒட்டுமொத்தமாக கொலை எப்படி இருக்குது, திருட்டு எப்படி இருக்குது, வன்புணர்வு எப்படி இருக்குது அப்படின்னு வச்சு தானே பேசுகிறீங்க. அப்போ எல்லாத்துலேயும் பேட்டர்ன் தேடுற உங்களுக்கு இதில் மட்டும் எப்படி வந்து தனிநபர்களாக தெரியுறாங்க? ஏன் அப்படின்னா அது ரொம்ப சுலபமாக இருக்குது. அதை பண்ணிட்டா நீங்கள் வந்து 2 நாள் சோஷியல் மீடியாவில் நீங்களும் வந்து ஒரு புனிதர் பின்பத்தை காட்டி நானும் முற்போக்காளர்னு காட்டிட்டு தப்பிச்சுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் செய்தி ஊடகங்களும் இதாண்டா எரியிற வீட்டில் கொல்லியை பிடுங்குற மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் pankaj sharma வந்து குடிச்சிட்டு தூங்கிட்டு இருந்தார், அடுத்த நிமிஷம் வந்து ஸ்பாட்லேயே ஆள் இல்லை, டிரைவர் வந்து மிரட்டினாரு, டிரைவர் கொடுத்த அழுத்தத்தினால திறந்தாரு, அப்போ இப்படி.
ஸ்பாட்லேயே ஆள் இல்லை.
இன்னொன்று, pankaj sharma அப்படிங்கிற வட இந்தியராக இருக்கனால அவருக்கு தமிழ் குழந்தைகள் மீது அக்கறை இல்லை. இதெல்லாம் வேடிக்கையான வாதம். pankaj sharma சரி, அது அது அவர் வட இந்தியர்னு வச்சுக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மற்ற குழந்தைங்க எல்லாத்துக்குமேலே அக்கறை இருக்குமா? இல்லை பயங்கர அக்கறை உள்ளவங்க இருக்கிறனால ரயில்வேல பட்ஜெட் இல்லைன்னா அவங்களே கை காசு போட்டு காப்பாற்றுவாங்களா? சிஏஜி அறிக்கை சொல்லுது, உங்களுக்கு சிஏஜி அறிக்கை தெளிவாக சொல்லுது, ரயில்வேல பெரிய கேப் இருக்குது, எல்லா இடத்துலையும் விபத்துகள் நேரம். இதனால் ஏற்கனவே விபத்துகளுக்கு, அதாவது நம்ம வந்து எப்போ விபத்துகள்னு வந்து செய்தியில் வருதுன்னா ஒடிசா மாதிரி 300 பேர் இறந்து போகிறது தான் வருது. அதெல்லாம் இல்லாமல் ஏகப்பட்ட விபத்துகளை சிஏஜி அறிக்கையே சொல்லுது. அப்போ இப்படி ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு, அதாவது சொல்லுவாங்கள்ல, இந்த மோதிரத்தை வந்து இங்கே தொலைச்சிட்டு அங்கே தேடுற, ஏன்னா இங்கே தான்டா வெளிச்சிருக்குது. pankaj sharma அடிக்கிறது ஈஸி. கலெக்டர் அப்படின்னா இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் கலெக்டரை டேக் பண்ணி போட்டிங்கன்னா அவங்க வேலை முடிஞ்சதுன்னு இருக்கலாம். ஆனால் யார் பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, அதை நோக்கி தான் போகணும். கண்டிப்பாக இப்போ அது கலெக்டர் ஆகட்டும், pankaj sharma ஆகட்டும், வேன் ஆகட்டும், இந்த கேஸில் சம்மந்தப்பட்டவங்க இந்த கேஸில் குற்றமளிப்பு.
இல்லை, டிரைவர் இதில் சீன்லேயே வரலையே. இப்போ நம்ம ஒரு கேட்டு க்ளோஸ் ஆகலன்னா சிக்னல் விழாதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சிக்னல் விழாதப்போ சிக்னல் விழுந்து கேட்டு மூடாமலே சிக்னல் விழுந்துருச்சா, இல்லை சிக்னல் விழாமலே டிரைவர் வந்தாரா, இந்த டெக்னிக்கல் இஷ்யூலாம் டிஸ்கஷனே போக மாட்டேங்குது.
ஆமாம், இல்லை இந்த டெக்னிக்கல் டிஸ்கஷன் வந்து எரர் வந்து அதை திருப்பி இதை சிஸ்டமிக்காக தான் நீங்கள் பார்க்கணும்.
எரரில்
இது இன்வெஸ்டிகேஷன். மற்றது வந்து யார் தப்பு, டிரைவரா இதான்றதை இன்வெஸ்டிகேஷன் விட்டுணும். மற்றது ஏன்னா இந்த இடத்துல சிக்னல் கேட்டு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கரெக்டாக அந்த கேட்டு விழுந்தால் தான் அந்த சிக்னல் கிளியர் ஆகும். கேட்டு விழாத போது சிக்னல் கிளியர் ஆயிருந்தது அப்படின்னா அது இந்த போஸ்ட்டில் மட்டும் கிடையாது, எல்லா கேட்லேயும் இதே தான் பிரச்சனையாக இருக்கும். அப்போ இது ஒரு நெட்ஒர்க்லேயே ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதையும் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அப்போ இதெல்லாம் பற்றி பேசணும். ஏன்னா நம்ம இயல்பாகவே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் சம்மந்தப்பட்ட நபர் யார், அவரை கழுவில் ஏற்றி விட்டால் போதும்னு ரயில்வே பிரச்சனையில் மட்டும் இல்லை, எல்லா சிஸ்டமிக் பிரச்சனையும் நம்ம இப்படி தான் யோசிக்கிறோம். அதை வந்து ரொம்ப ஈஸியாக இப்போ வந்து தமிழர் வெர்சஸ் வடக்கன்னு ஆக்க முடியுது. அதனால தான் நம்மளே ஏற்கனவே பேசும்போது பேசியிருந்தோம், இந்த வடக்கன் வடக்கன் இருக்கிற இந்த நேரட்டிவ்னால உங்களுக்கும் லாபம் இல்லை, அங்கேருந்து வர தொழிலாளர்களுக்கும் எந்த பயனும் கிடையாது. இது ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்த ஒரு பிரச்சனை இருக்குது அவர்களுக்கும். ஏன்னா இன்றைக்கி ரயில்வே முடக்கப்பட்டதுனால பெருசாக பாதிப்புக்குள்ளே இருக்கிறவங்க வட இந்தியர்கள் தான். நம்ம பார்த்துருக்கோம், டெல்லியில் போய் எல்லாத்தையும் கல் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வேறு ட்ரெயினே இல்லைன்ற அளவுக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது இரண்டு மக்களுக்கும் சேர்த்து அரசு வஞ்சிக்கிறது அப்படின்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டத்துக்கு போகணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் டிஸ்கஷன் நம்ம பேசுகிற மாதிரி ப்ராடாக மாறுதான்றத விசாரணைகளும் நம்ம தொடர்ந்து கவனிப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.